ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்தாலே போதும், நம்முடைய கடன் பிரச்சனை நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அந்த காலத்துலலாம் கடன் வாங்கக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது, கோர்ட்டு படி மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. செய்யக்கூடாத தவறில் இது மூன்றுமே முக்கியமானது. ஆனால் இந்த மூன்று விஷயங்களும் இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. இந்த மூன்று பிரச்சனைகளுக்கு போகாமல் இருந்தாலே நம்ம குடும்பம் நிம்மதியாக இருக்கும். இந்த மூன்று பிரச்சனை வாழ்க்கையில் வராமல் இருக்கணும். அதற்குண்டான வழியை மட்டும் நம்ம பார்க்கணும். அதற்குண்டான வழியை நம்ம சரியானபடி பின்பற்றி வாழ்ந்தாலே நம் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்திற்கு செல்லும். சரி, இப்போ என்ன தான் சொன்னாலும் சரி, கடனை வாங்காமல் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். கடன் கட்ட வேண்டிய சூழ்நிலை எல்லா மனுஷங்களுக்குமே பொதுவாகவே இருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரம்னு சொல்லலாம். தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வந்தாலே கடன் இல்லாமல் நிச்சயமாக வாழலாம். முழு நம்பிக்கையோடு செய்தாலே போதும், மிகப்பெரிய அளவில் இது நல்ல மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ நீங்கள் லைக் கொடுக்கறதுனால நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படும். செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே தலைக்கு குளிக்கணும். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை கையில் எடுத்துக்கோங்க. கடன் கரைந்து போகணும்னு சொல்லி அந்த கல்லுப்பை குளிக்கிற தண்ணியில் கரைச்சிடுங்க. அந்த உப்பு வந்து தண்ணியில், அந்த உப்பு தண்ணீர்லேயே நீங்கள் தலைக்கு குளிச்சிடுங்க. முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. நீங்கள் இஷ்டப்பட்ட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வேண்டிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் கட்டாயம் குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனசார வேண்டிக்கோங்க. குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. 2 கை கூப்பி கும்பிட்டாலே போதும். செவ்வாய்க்கிழமை மதியானம் ஒரு 1:15 மணிக்கு உங்கள் கையாலேயே நீங்கள் இந்த ஒரு தானத்தை நீங்கள் கொடுக்கணும். கொள்ளு வந்து தானமாக கொடுக்கலாம். குதிரைக்கு நீங்கள் கொள்ளு வாங்கி கொடுக்கலாம். இப்போ குதிரை இல்லைனாக்கா பறவைகளுக்கு இரையாக நீங்கள் கொள்ளு போடலாம். இல்லைன்னா அந்த கொள்ளை வந்து ஏதாவது வந்து முதியோர் இல்லம், குழந்தைகள் காப்பகத்திற்கு நீங்கள் கொள்ளு வாங்கி கொடுக்கலாம். சரியாக அந்த 1:15க்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும். இல்லை அதை சுண்டல் செய்து நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு அங்கே பக்தர்கள் கூட நீங்கள் கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை குளிகை நேரமும் செவ்வாய் ஓரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். 1:15லேருந்து 1:30க்குள்ளே இந்த தானத்தை நம்ம செஞ்சிடணும். இதை செஞ்சிட்டாலே போதும், அபரிவிதமான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் கடனை கொடுக்கக்கூடிய கிரகங்கிறது கேது. கேது பகவானுக்குரிய தானியம் கொள்ளு. இந்த கொள்ளு தானம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அருமையான பரிகாரம் இந்த பரிகாரம்.
நம்பிக்கையோட வாராந்தோறும் செவ்வாய்க்கிழமையில் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு குறையும். வாங்கிய கடனை திருப்பி அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மீண்டும் மீண்டும் கடன் வாங்காமல் நிச்சயமாக இருப்பீங்க. கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அதே போல் 1:15லேருந்து 1:30க்குள்ளே ஒரு ரூபா காயின் எடுத்து ஒரு சிகப்பு துணியில் நீங்கள் முடித்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வேண்டி வைங்க. இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். மனசார வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய கடன் பிரச்சனைலாம் தீர்ந்ததும் உங்கள் கோயிலுக்கு வந்து இந்த உண்டியலை நான் சேர்த்துறேன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. எப்பொழுதுமே இந்த 1:15லேருந்து 1:30க்குள்ளே இந்த ஒரு ரூபா காயினை எடுத்து அந்த துணியில் வச்சு முடிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ உங்களுடைய கஷ்டம்லாம் தீருதோ அப்போ நீங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானுக்கு அதை வந்து உண்டியலில் சேர்த்தலாம் அந்த காயின்ஸை. அப்படி இல்லைன்னா கூட உங்களால் திருச்செந்தூர் போக முடியலனாலும் நீங்கள் பக்கத்தில் முருகன் கோவில் உண்டியலில் நீங்கள் இந்த காயின்ஸை போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு விஷயம் இது. இதை நீங்கள் செய்து பாருங்கள், கட்டாயம் நல்ல பலனை கொடுக்கும்.